திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 159, கூடல் காண்டம், கால் மாறி ஆடின படலம், பகுதி 11. நாட்டிய கலையை பற்றி மிக விரிவாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருப்பாடல்களின் வழி சிந்தித்து கொண்டு வருகின்றோம். மனிதன் தன்னுடைய அனுபவங்களை கை கால் அசைப்பாலும் ஓசையாலும் பிறருக்கு புலப்படுத்துகின்றான். இந்த நிலையை பிறர் அபிநயித்து காட்டுகின்ற போது அது கூத்து ஆகின்றது. உயிர்கள் ஆடுவது இறைவன் செயலே. உயிர்கள் என்றும் தன் வசம் அற்றவை, சுதந்திரம் அற்றவை, ஆட்டுவிக்க ஆடுபவை. உயிர் உணர்வை தூண்டிவிட்டு இறைவனே உயிர்களை ஆட்டுவிக்கின்றார். கூத்து, நடனம், நாட்டியம், நாடகம் என்ற சொற்கள் ஒன்றோடொன்று தொடர்புடைய ஆட்ட வகைகளை அறிவிக்கும் என்றாலும் வேறுபாடின்றி வழங்கப்படும் இடங்களும் இருக்கின்றன. கதையை தழுவிய ஆடல்கள் கூத்து என்ற பெயரால் வழங்கப்படுகின்றன. அவை சாந்தி கூத்து, வினோத கூத்து என்று இருவகைப்படும். அவற்றுள் சாந்தி கூத்து தலைவன் இன்பத்தில் சிறந்து நின்று ஆடுவது. இந்த சாந்தி கூத்து சுத்த நிருத்தமாகிய சொக்க நிருத்தமும் அகச்சுவை பற்றி உடலின் தொழிலாய் ஆடப்படும் தேசி, வடுகு, சிங்களம் என்ற மூன்று வகையான மெய்க்கூத்தும், ராஜசம், தாமசம், சத்துவம் முதலான சுவை தழுவிய கூத்து, கதையை தழுவாமல் பாடல் பொருளை கைகாட்டி வல்லவன் செய்வதாகிய அபிநய கூத்து, கதை தழுவி வரும் நாடக கூத்து என்று ஐந்து வகைப்படும். வினோத கூத்து குரவையாடுதல், களிநடம் புரிதல், குடக்கூத்து, கரணம், தோற்பாவை, நோக்கு என்று ஆறு வகைப்படும். இதோடு விதூஷக கூத்தை கூட்டி ஏழு என்றும் சொல்வார்கள். விதூஷக கூத்தை விலக்கி வெறியாட்டு முதலிய தெய்வம் ஏறி ஆடுகின்ற கூத்தை கூட்டி ஏழு என்றும் சொல்வார்கள். இவற்றையெல்லாம் அடியார்க்கு நல்லார் உரையிலே நாம் பார்த்தோம். கூத்து என்பது வடமொழியில் நர்த்தனம் என்று அழைக்கப்படுகின்றது. நர்த்தனம் என்பது நிருத் என்ற வேர்ச்சொல்லில் விளைந்து ஆட்டத்தை அறிவிக்கின்றது. நடனம், நாட்டியம் என்பன நட் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து பிறந்தது. அபிநயித்தல் என்னும் பொருளை உணர்த்துவது. நடனத்துடன் நர்த்தனத்தை நாட்டிய சாஸ்திர ஆசிரியரான பரதமுனிவர் ஒன்றாக இணைத்தார் என்ற வரலாறும் உண்டு. நிருத்தக் கலைக்கு தந்தை முழுமுதல் கடவுளாகிய சிவபெருமான். பரமசிவனாரின் முதல் மாணாக்கர் தண்டு என்னும் பெயருடைய நந்திகேஸ்வரர். தத்துவ சாஸ்திரமாகிய சிவஞான கலையில் நந்தி என்ற பெயரோடு விளங்குகின்ற இவர் நடனக்கலையில் மாணவரான போது தண்டு என்று அழைக்கப்படுகின்றார். இவரே நடனக்கலையை பரதருக்கு கற்றுக் கொடுத்தார். தண்டு கற்றுக் கொடுத்த காரணத்தால் தாண்டவம் என்று வழங்கப்பட்டது என்று நாம் சிந்தித்தோம். பிரம்மாவின் ஆணைப்படி பரத முனிவர் திருக்கயிலையில் பரமசிவனார் முன்பு செய்த திரிபுர சம்ஹார வரலாற்றை அடிப்படையாக கொண்டு நடித்து காட்டியதுதான் முதல் கூத்து. சிவபெருமான் ஆடிய தாண்டவங்கள் 108 என்றும் அவை அவரால் மாலை வேளைகளில் ஆடப்பட்டன என்றும் அவை கரம், சிரம், பதம், நிலை முதலிய 6 உறுப்புகளை உடையது என்றும் பரத சாஸ்திரம் அறிவிக்கின்றது. நாட்டிய சாஸ்திரமோ 2க்கு மேற்பட்ட கரணங்கள் கலந்து விளைவது அங்ககாரங்கள். அங்ககாரம் என்பது உடல் உறுப்புகளின் அசைவு. இத்தகைய அங்ககாரங்கள் 32 என்றும் கரணங்கள் 108 என்றும் கூறப்படுவதை நாம் சிந்தித்தோம். சிதம்பரம் திருக்கோயிலில் இந்த கரணங்கள் நடராஜர் ஆலயத்தின் கீழ்கோபுரம் மேலக்கோபுரம் இரண்டிலும் கருங்கல்லில் செதுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கரணத்தின் அடியிலும் அதை விவரிக்கும் நாட்டிய சாஸ்திர ஸ்லோகம் எழுதப்பட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோயிலின் கர்ப்ப கிரகத்திற்கு மேல் மற்றொரு கர்ப்ப கிரகம் கட்டப்பட்டு காலியாக இருக்கின்றது. அதன் மீதுதான் பிரம்மாண்ட கோபுரம் கூடு போன்ற அமைப்பாக கட்டப்பட்டுள்ளது. மேலே உள்ள கர்ப்ப கிரகத்தை சுற்றி வெளிப்புறத்தில் கரணங்கள் 108இல் 81 கரணங்கள் கல்லில் செதுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு உருவமும் 4 கைகளுடன் விளங்குகின்றது. இது சிவதாண்டவத்தின் பகுதி என்பதை இக்கைகள் விளம்பரப்படுத்துகின்றன. ஒவ்வொரு உருவமும் சுமார் 3 அடி சதுர அளவுள்ளது. இந்த உருவங்கள் சிதம்பரம் கோயில் உள்ள உருவங்களைக் காட்டிலும் நல்ல ஜீவகலையுடனும் நாட்டிய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருப்பதை நன்றாக அனுசரித்தும் செதுக்கப்பட்டிருப்பதாக அறிஞர்கள் கூறுகின்றார்கள். இங்கு 81 கரணங்கள் இவ்வாறு செதுக்கப்பட்டிருக்க 108 கரணங்களிலே பாக்கியுள்ள 27 கரணங்களுக்கும் இடம் வகுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் உருவங்கள் செதுக்கப்படவில்லை. இந்த கரணங்கள் பூர்த்தி செய்யப்படாமல் இன்று வரை இருந்து வருகின்றன என்பது ஒரு உப தகவல். தாண்டவக் கலையின் ஒரு கூறான நாட்டியம் இல்லாத திருக்கோயில்களே இல்லை. திருக்கடவூர், திருமயிலாடுதுறை, திரு உசாத்தானம் முதலிய தலங்களில் நாட்டியத்திற்கு என்றே பல மங்கையர் மாணிக்கம் என்ற பட்டம் தாங்கியவர்கள், தலைக்கோல் பெற்றவர்கள் நியமிக்கப்பட்ட செய்தியை கல்வெட்டுகளிலே நாம் பார்க்கின்றோம். தாண்டவம், லாஸ்யம் என நாட்டியம் இருவகைப்படும். இவை ஒவ்வொன்றும் மார்க்கம், தேசி என இருவகைப்படும். தாண்டவம் என்ற சொல் தட் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து பிறந்ததாக கூறுவார்கள். தட் என்பதற்கு பூமியை தட்டுதல் என்று பொருள். பாதங்களால் பூமியை தட்டுவதால் விளையும் ஜதியே இதற்கு சிறந்த அங்கம். ஆதலால் தட்டுதலை உடையது தாண்டவம் என்று ஆயிற்று என கலைக்களஞ்சியம் கூறுகின்றது. தண்டுவாகிய திருநந்தி தேவரால் பரவியதால் தாண்டவமாயிற்று என்று நாம் முன்னரே பார்த்தோம். இது கால்வீச்சும் கைவீச்சும் நிலையும் சுழற்சியும் ஆகிய இவற்றால் மிக கடினமானது. எனவே ஆண் மக்களே ஆடத்தக்கது என்ற ஒரு வரம்பு இருந்தது. மென்மையாய் ஆடத்தக்க கூத்துக்களும் இருக்கின்றன. அவை லாஸ்யம் அல்லது லலிதம் என்று வழங்கப்பெறும். லாஸ்யத்தை அருளிச் செய்தவர் பரதேவதையாகிய பார்வதி என்று நூல்கள் கூறுவதை பார்த்தோம். லாஸ்யம் சுத்த லாஸ்யம், தேசி லாஸ்யம், பிரேரணா லாஸ்யம், பிரேங்கனா லாஸ்யம், குண்டலி லாஸ்யம், தாண்டிகா லாஸ்யம், கலசலாஸ்யம் என்று 7 வகைப்படும். இதில் சுத்தலாஸ்யம் என்பது நிறைய வகைகளை கொண்டது. அதில் தட்சிண பிரமணம், அதாவது வலது பக்கம் சுழலுதல். இது இடது காலில் நின்று கொண்டு வலது முழந்தாளை வளைத்து தூக்கி கைகளை கர்த்தரி முத்திரையாக அமைத்து வலப்புறமாக சுழன்றாடுவது. இதற்கு தாளம் மல்லிகா மோதம். கர்த்தரி கையோடு இடது காலை பூமியிலிருந்து எடுக்காமலே நகர்ந்து ஆடுவது முதல் கதி. இரண்டாவதான நடை ஹம்சகதியாகிய அன்னநடை. மூன்றாவதான கதி கிருஷ்ணச்சார கதி எனும் கருமானின் நடை. இவ்வாறு முதல் தாண்டவம் தாளத்தோடும் சொற்கட்டுகளோடும் நடிக்கப்பெறும். இரண்டாவது சுத்தலாஸ்யம் வாமப்பிரமணம். இதற்கு முன்பு சொல்லப்பட்ட தட்சிண பிரமணத்தின் இலக்கணங்கள் இதற்கும் உண்டு. ஆனால் இடதுபுறமாக சுழல வேண்டும். இதில் முதலாவதாக கஜகதி எனும் யானை நடையும் கரிஹஸ்த கரணமும் வக்ரபந்தாச்சாரியும் அதாவது கோணல் நடையும் பயன்படும். லீலா பிரமண தாண்டவம் என்பது லாஸ்ய தாண்டவத்தின் மூன்றாவது வகை. சிகரமுத்திரை கையோடு கூடிய இடது கையை தோளின் நடுவில் வைத்து வலக்கையை பதாகை முத்திரையாக பிடித்து வலது முழங்காலை வளைத்து உயர்த்தி இடதுபுறமாக சுழன்று ஆடுவது. சுத்தலாஸ்யத்தின் அடுத்த வகை புஜங்க பிரமணம். வலது காலின் பின்புறத்தை இடது முழங்காலின் மீது வைத்து இடுப்பை சிறிது வளைத்து இடது காலை ஊன்றி கைகளை நாகபந்த முத்திரையாக பிடித்து சொற்கட்டுக்களுக்கு ஏற்ப ஆடுதல். இதன் தாளம் அபங்கம், கதி சிம்மகதி, கரணம் சிங்கவிக்ரீடிதி கரணம், சாரி உத்ஸ்யந்திதம், ஹஸ்தம் ரேச்சிகம். சுத்தலாஸ்யத்தின் அடுத்த வகை வித்யுத் பிரமண தாண்டவம். இது மின்னல் சுழலுவது போல இரண்டு கால்களையும் ஒரே சமயத்தில் தூக்கி குதித்து கால்களை கீழே வைத்து இடது காலை சிறிது வளைத்து கைகளை சதுரஸ்ர முத்திரையாக பிடித்து தலையை முன்னும் பின்னுமாக அசைத்து வலப்புறமாக 3 முறை சுழன்றாடுவது. இதற்குரிய தாளம் உத்கட்டிதம். சுத்தலாஸ்யத்தின் அடுத்த வகை லதா பிரமண தாண்டவம். இது கொடி போல சுழன்றாடுவது. இடது காலில் நின்று கொண்டு பான முத்திரையோடு கைகளை நீட்டி வலது காலையும் நீட்டி வலப்புறமாக 5 அல்லது 7 முறை சுழன்றாடுவதும் பின்பு வலது முழந்தாளை வளைத்து அம்முறையே சுழன்றாடுவதும். இதற்குரிய தாளம் சரபலீலை, கதி சுககதி, கரணம் சீரபூஷணம், சாரி ஸ்யந்திதாச்சாரி. சுத்த தாண்டவத்தின் அடுத்ததாக வருவது ஊர்த்வ தாண்டவம். இது இடது காலில் நின்று மேல் நோக்கிய பார்வையுடன் வலக்காலை வளைத்து மேலுயர்த்தி வலது காதுக்கு அருகில் பிடித்துக்கொண்டு சிகர முத்திரையோடு கூடிய வலது கையை மார்பில் வைத்து சிகர முத்திரையோடு கூடிய இடது கையை தலைக்கு மேலே உயர்த்தி வலது காலை பிடித்துக்கொண்டு ஆடுவது. இதற்குரிய தாளம் ஜம்பை. இதில் வியப்புச் சுவை தோன்ற சொற்கட்டுக்கள் உச்சரிக்கப்படும். இவை ஏழும் பரமசிவனால் ஆடப்பட்டன. இவற்றிற்கு ஏற்ப பார்வதி தேவி தாண்டவ வகைகளான நிகுஞ்சிதம், குஞ்சிதம், ஆகுஞ்சிதம், பார்ஸ்வகுஞ்சிதம், அர்த்த குஞ்சிதமாகிய ஐவகை தாண்டவங்களை ஆடுகின்றார் என்று இவற்றின் இலக்கணங்களையும் சேர்த்து நாட்டிய சாஸ்திரமும் பரதார்ணவமும் விரிவாக கூறுகின்றன. இதே போன்று பிரேரணாலாஸ்யம் பேருணி என வழங்கப் பெறுவதாய் பிரம்மஸ்தானகத்தில் நின்று கைகளை கபித்த சிகர முத்திரைகளாக பிடித்துக்கொண்டு அபஸ்யந்தித சாரியால் நடிப்பது. பிரேங்கணாலாஸ்யம் இது கலைமகள் ஆகிய சரஸ்வதி இறைவன் முன் ஆடிக்காட்டியது. குண்டலி லாஸ்யம் என்பது திருமாலால் நாராயணகரணமும் மத்தளிகாச்சாரியும் உத்தான வஞ்சித முத்திரை கையும் வைஷ்ணவஸ்தானகமும் அமைய ஆடப்பெற்றது. தாளம் லக்ஷ்மீசம். தண்டிகா லாஸ்யம் என்பது லக்ஷ்மி தேவியால் கபித்த முத்திரையும் வைசாகஸ்தானகமும் அமைய ஆடப்பெற்றது. இதற்குரிய தாளம் விஜயானந்தம். கலசலாஸ்யம் என்பது லக்ஷ்மி தேவி கருடபுலுத கரணமும் ஏடகா கிரீடிதசாரியும் அமைய ஆடியது. இவைகளில் கலசலாஸ்யம் குடக்கூத்து எனவும் தமிழ் நூல்களில் வழங்கப்பெறுகின்றது. ஆனால் அதன் இலக்கணம் வேறு வகையாக கூறப்பட்டது. இவ்வாறே பாண்டரங்க கூத்து பாரதியாடிய பாரதி அரங்கத்து ஆடப்பெற்றது என்பதற்கு துர்க்கையாடிய இடுகாட்டுள் இறைவன் பாண்டரங்க கூத்தாடினார் என்று உரையாசிரியர் அடியார்க்கு நல்லார் உரை கண்டார். எனவே தேசி லாஸ்ய வகைகளும் சிலப்பதிகாரத்தில் கூறப்பெற்ற 11 வகை ஆடல்களில் சிலவற்றிற்கும் பெயராலும் இலக்கணத்தாலும் ஓரளவு ஒற்றுமை இருந்தாலும் சில வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. இறைவனார் ஆடிய ஐவகை தாண்டவம், 7 வகை தாண்டவம், 10 தாண்டவம், 16 தாண்டவம், 108 தாண்டவம் என்று பல வகை தாண்டவங்கள் கூறப்படுகின்றன. அவற்றில் ஒரு வகையாக 16 என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் கூறுகின்றார். கூறவே உபலட்சணம் பற்றி மற்ற வகை தாண்டவங்களையும் இங்கே பொருள் கொள்ள இடம் இருக்கின்றது. இறைவனார் ஆடிய தாண்டவ வகைகளுள் நவதாண்டவம் என்பது ஒன்று. 108 தாண்டவங்களில் 9 தாண்டவங்களின் இலக்கணங்களை சில்பரத்தினம் என்ற நூலும் காஷ்யப சில்பமும் கூறுகின்றன. ஆனால் அவை எண்வகையால் தாண்டவங்களை குறிக்கின்றனவே அன்றி அவைகளுக்கு பெயர் கூறவில்லை. அவ்விலக்கணங்கள் எவ்வகை தாண்டவத்திற்கு பொருத்தமோ அவை கொண்டு ஒருவாறு நிச்சயித்து தண்டபாணி தேசிகர் அவர்கள் இந்த நவதாண்டவத்தை விளக்கியிருக்கின்றார்கள். இந்த நவதாண்டவத்தில் முதலாவது ஆனந்த தாண்டவம். இத்திருவுருவமே பெரும்பாலும் எல்லா கோயில்களிலும் காணப்பெறுகின்றன. இதன் அளவு உயர்ந்த பக்கம் 12 அம்சம் முதல் 9 அம்சம் வரை இருக்க வேண்டும். அம்சம் என்பது அளவின் நிலை. வலது கையில் விரல் நுனி நெஞ்சுக்கு நேரே அமைய வேண்டும். இடது உள்ளங்கையிலாவது நடுவிரலின் நுனியிலாவது நடுவிரலின் நடுக்கணுவிலாவது தீயகல் விளங்க வேண்டும். தீயகலின்றியும் அக்கையை அலபத்மமாகவும் அமைக்கலாம். வலது முன்கை அபயமாகவும் அதன் மணிக்கட்டில் பாம்பு கங்கணமும் அமைக்க வேண்டும். மற்றொரு இடது கையை டோலஹஸ்தமாக செய்ய வேண்டும். ஊன்றிய வலது காலின் முழந்தாளுக்கும் தூக்கிய திருவடியாகிய இடக்காலின் முழங்காலுக்கும் இடைவெளியும் உயரமும் 16 அங்குலம் இருக்க வேண்டும். பின்புறம் சடைகள் அழகாக பறந்து தொங்க வேண்டும். அதில் பாம்புகள் சுழன்று கிடக்கச் செய்தல் வேண்டும். சிரத்தில் மகுடம் புனைதல் வேண்டும். அதில் பாம்பு, கபாலம், ஊமத்தம்பூ இவைகள் விளங்குதல் வேண்டும். மகுடத்தின் வலப்புறம் பிறை, கழுத்தில் ருத்ராட்சம், கபாலமாலை, மேனி முழுவதும் திருநீறு இவற்றை அணிவித்தல் வேண்டும். புன்சிரிப்பு தவழும் திருமுக மண்டலம், முப்புரி நூல், புலித்தோல் ஆடை இவற்றை அணிவித்தல் வேண்டும். வலது கால் சிறிது மடித்து முயலகன் மேல் ஊன்றப்பட்டிருக்கும். முயலகன் 4 தாள அளவினனாய் கைகளையும் கால்களையும் விரித்து கொண்டும் வலக்கையில் பாம்பை பற்றி கொண்டும் கீழ்நோக்கிய முகத்துடன் விளங்குபவனாக அமைத்தல் வேண்டும். அவனுக்கு கீழ் 16 அங்குலமுள்ள பத்மபீடம், அப்பீடத்தைப் போல 4 மடங்கு அகலமுள்ள பிரபை வட்ட வடிவமாக அமைத்தல் வேண்டும். பிரபையை சூரிய மண்டலம் போல ஒளிக்கதிர் உடையதாகச் செய்தல் வேண்டும். பக்கத்தில் சிவகாம சுந்தரியையும் அமைக்க. இதுவே ஆனந்த நடன அமைப்பு. இது முதல் ஆனந்த தாண்டவம். இரண்டாவதாக கங்கா விசர்ஜன தாண்டவம். முன்பு கூறியது போலவே எல்லா அமைப்புகளையும் செய்து வலதுபுறம் சடை நுனியில் நடராஜமூர்த்தியின் அளவாகிய அங்குலத்தால் 16 அங்குல உயரம் கங்கையை அமைக்க, கங்காதேவி பெண்களுக்கேற்ற உயரம் அழகு உள்ளவளாகவும் மார்புக்கு எதிராக கைகளை அஞ்சலியாக பிடித்திருப்பவளாகவும் செய்ய வேண்டும். இது நவதாண்டவத்தில் இரண்டாவது வகையான கங்கா விசர்ஜன தாண்டவம். மூன்றாவது, முன்பு கூறிய வண்ணம் எல்லா அவயவங்களும் அமைந்து முயலகன் மேல் இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி நிற்க அமைக்கப்படுவது. இது கால் மாறி ஆடிய மூர்த்தியாகும். இதனை பற்றிய சரிதத்தை தாம் நாம் கால் மாறி ஆடின படலத்திலே சிந்திக்க இருக்கின்றோம். நான்காவது வகையான தாண்டவம் முதலில் கூறிய வண்ணம் எல்லாம் அமைந்து சடை மட்டும் வட்டச் சடையாகவோ படர் சடையாகவோ அமைக்கப்படுதல் வேண்டும். நவதாண்டவத்தில் ஐந்தாவது தாண்டவம் என்பது இடது காலை சிறிது வளைத்து முயலகன் மேல் ஊன்ற வைத்து வலது காலை தண்டபாதமாக மகுடத்திற்கு மேல் ஒரு மாத்திரை உயரமுள்ளதாக தூக்கி அமைத்தல் வேண்டும். இம்மூர்த்திக்கு 8 கரங்கள் உள்ளன. வலது கை நான்கிலும் அபயம், சூலம், பாசம், உடுக்கை இவைகளும், இடது கை நான்கிலும் கபாலம், தீயகல், தண்டம், கரிகரமாகிய குறுக்காக நீட்டிய கை அமைத்தல் வேண்டும். தோள்கள் பக்கத்திற்கு ஆறங்குலம் உள்ளதாக இருத்தல் வேண்டும். இந்நடனத்தில் நிருத்தாங்கங்கள் 6 இல்லாமல் இருப்பதும் அறியத்தக்கது. காஷ்யப சில்பம் தோள்பட்டையின் குறுக்களவு 16 அங்குலம் என்று கூறுகின்றது. இது 12 அங்குலம் என கூறுகின்றது. இதுவே இன்றும் சிற்ப ஆச்சாரத்தில் உள்ளது. இந்நடனமூர்த்திக்கு கண்கள் 2. இது ஊர்துவ தாண்டவத்தின் ஒரு வகை.
நவதாண்டவத்தின் ஆறாவது வகை இதுவும் ஊர்துவ தாண்டவ வகையைச் சேர்ந்தது. பாதங்களை ஐந்தாவது மூர்த்திக்கு உள்ளவாறே அமைத்து கைகளை 16ஆகவும் அதில் வலக்கை எட்டில் அபயம், உடுக்கை, வஜ்ரம், சூலம் இவற்றையும், பாசம், மழு, தடி, பாம்பு இவற்றையும், இடதுகை எட்டில் இரண்டை கரிஹஸ்தமாகவும் முழங்கால் வரை நீண்டு தொங்குவதான லதாஹஸ்தமாகவும் அமைத்து மற்ற கைகளில் தீ, மிதுனம், வளையம், கொடி, மணி, கபாலம் இவற்றையும் அமைக்க வேண்டும். இந்த நடனமூர்த்திக்கும் திருக்கண்கள் 2. நவதாண்டவத்தில் ஏழாவது வகையில் 3 திருக்கண்கள், 8 திருக்கரங்கள், பரந்த சடை, இடது பாதம் வளைக்கப்பட்டு குஞ்சித பாதமாக முயலகன் மேல் வைக்கப்பெற்றிருக்கும். வலது பாதம் கீழே ஊன்றப்பட்டு கட்டை விரல் நுனி மட்டும் உயர்த்த பெற்றிருக்கும். வலக்கைகள் நான்கிலும் அபயம், சூலம், பாசம், உடுக்கை ஆகிய இவைகளும், இடக்கை நான்கிலும் 2 தீ அகலையும் கபாலத்தையும் ஏந்தியிருக்கும். ஒன்று வியப்பை காட்டும் குறிப்பில் இருக்கும் விஸ்மித ஹஸ்தமாகவும் மற்றொன்று கரிஹஸ்தமாக குறுக்கே நீட்ட பெற்றிருக்கும், தொங்கவிட்டும் இருக்கலாம். இடப்பக்கத்தில் பார்வதி தேவி எழுந்தருளியிருப்பர். இனி நவதாண்டவத்தில் எட்டாவது தாண்டவம். இதுவும் ஏழாவது தாண்டவம் போன்றது. ஆனால் கைகள் 6, வலக்கை மூன்றில் அபயம், உடுக்கை, சூலம் இவைகள் காணப்படும். இடது கைகளில் ஒன்றில் கபாலம், ஏனைய விஸ்மிதஹஸ்தம், கரிஹஸ்தம் அமைய இம்முத்திரைகள் விளங்கும். நவதாண்டவத்தில் ஒன்பதாவது வகையில் திருக்கரங்கள் 4, திருக்கண்கள் 3, பரந்த செஞ்சடை, வலது கை அபயமுத்திரை, உடுக்கை, இடது கை தீயகல், கரிஹஸ்தம் ஊன்றிய இடது திருவடியின் கீழ் முயலகன் இல்லாத நிலை, வலது பாத சிறுவிரல் முன்னுள்ள பீடத்தில் பொருந்தியிருக்கும். வலது திருக்காலும் அழகாய் சிறிது மடங்கி இருக்கும். இவ்வாறு பலவகை தாண்டவங்களுள் நவதாண்டவங்கள் விளக்கப்படுகின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.